சாய்ந்தமருதில் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தற்போது பருவகால மழை பெய்து வருவதால் டெங்கு நுளம்பு பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதனாலும் சாய்ந்தமருது பிரதேசத்தில் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் திருமதி ஷக்கீலா இஸ்ஸத்தீனின் ஆலோசனைக்கமைய சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் ஜி மதன் தலைமையிலான மேற்பார்வையின் போது சுகாதார பரிசோதகர், பொது சுகாதார பரிசோதகர்கள், டெங்கு கள தடுப்பு உதவியாளர்கள், சுகாதார ஊழியர்கள் உள்ளிட்ட குழுவினர் மேற்கொண்டனர். இதற்கமைய டெங்கு நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்களை கண்டறிந்து தடுப்பதற்கான டெங்கு கள தடுப்பு பரிசோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் டெங்கு நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்கள் கண்டறியப்பட்டு அழித்தொழிக்கப்பட்டதுடன் சுற்றுச்சூழலை அசுத்தமாகவும் டெங்கு நுளம்புகள் பெருகக்கூடிய வகையிலும் வைத்திருந்தவர்களுக்கு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டதுடன் சிலருக்கு எதிராக எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி doctor G Madan Sky Tamil ஊடகத்திற்கு கருத்து தெரிவிக்கையில்,
சாய்ந்தமருது சுவா சுகாதார வைத்திய அதிகாரியாகிய நான் என்னுடைய குழுவினருடன் இன்று டெங்கு நோய் கட்டுப்பாட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளேன். இப்பொழுது தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக உள்ளது. எனவே மக்களை விழிப்பூட்டும் முகமாகவும் எதிர்காலத்தில் டெங்கு நோய் பரவக்கூடிய ஆபத்தினை தவிர்க்கும் முகமாகவும் நாங்கள் டெங்கு நோய் தடுப்பு நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டுள்ளோம். இதுவரை இந்த நேரம் வரை ஒரு நானூற்றி எண்பது வீடுகள் வரை பரிசோதனை செய்துள்ளோம். பல வீடுகள் மிகவும் சுத்தமாகவும் கண்டெய்னர்ஸ், பெட் கண்டெய்னர்ஸ், நீர் தேங்கும் இடங்கள் அற்றும் காணப்படுவது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என்றாலும் எங்களுடைய நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கும். மக்களுடைய ஆதரவுக்கும் என்னுடைய குழுவினருக்கும் எனது நன்றிகள்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.